வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. எப்பயுமே சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் போது புக்கிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அறிவிக்கிறோம் அப்படின்னு நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது இருக்கிறது. அது உண்மைதான். காரணம் என்ன அப்படின்னா, அறிவிச்சு கொஞ்ச நேரத்திலேயே புக்கிங் அப்படிங்கிறது முடிஞ்சிருது. நம்ம அறிவிக்கும் போது புக்கிங் இருக்கிறது இல்லை. ஆனால் நம்ம வீடியோ போடுறது எதுக்காக அப்படின்னா, நம்மளை மாதிரி அன்ரிசர்வ்டு பேசஞ்சருக்காக. பெரும்பாலும் அன்ரிசர்வ்டில் திடீர்னு கிளம்பி போகக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ. நாளைக்கு எங்கேருந்து எந்த ரூட்டு வழியாக எங்கே போக போகுது அந்த ட்ரெயின் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வழி சிறப்பு ரயில். இந்த ரயில் மண்டபத்தில் இருந்து புறப்படுகிறது. ஏன்னா ராமநாதபுரம், மண்டபம் இந்த பகுதிகளில் தான் இப்போது ரயில்கள் எல்லாம் கிளம்பி கொண்டிருக்கிறது. ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படுறது கிடையாது. இன்னும் பாம்பன் பாலம் திறந்த பாடு இல்லை. அப்படி இருக்கிறதுனால நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பத்து மணிக்கு ஒரு ட்ரெயின் கிளம்புது. இதில் நாலு அன்ரிசர்வ் பெட்டிகள் இருக்கிறது. மண்டபத்திலிருந்து கிளம்பி ராமநாதபுரம், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி வந்து திருச்சியிலிருந்து மீண்டும் தஞ்சாவூர் வழியாக கும்பகோணம், விழுப்புரம் வந்து விழுப்புரத்தில் இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். நைட்டு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய ரயில் மறுநாள் காலையில் பதினொன்று முப்பதுக்கு தான் போகுது. வேலைக்கு போகிறவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வேறு வழி இல்லை, ஒரு ஆஃப் டே லீவ் போட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஊருக்கு போகணுமே, அதுதானே பெரிய விஷயம். நாளைக்கு பஸ்ஸிலலாம் போகணும் அப்படின்னா கூட்டமாக இருக்கும், ட்ரெயின் எல்லா ட்ரெயினுமே கூட்டமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மண்டபம், ராமநாதபுரம் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு பயனுள்ள ரயிலாக இந்த ரயிலானது நிச்சயமாக இருக்கும். இந்த தகவல்கள் எல்லா நண்பர்களையும் சென்று சேரணும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எல்லா பகுதிகளுக்குமே ரயில்கள் இயக்கப்படுகிறதே, நம்ம பகுதிக்கு ஏதாவது ட்ரெயின் இருக்கா அப்படின்னு ஏக்கத்தோடு இருப்பவர்களுக்காக அவ்வப்போது சிறப்பு ரயில்களானது அறிவிக்கப்படுகிறது. ஆனால் அது பத்தலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. ஏன்னா ராமநாதபுரத்தில் இருந்து காரைக்குடி வழியாக இயக்கப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் ராமநாதபுரம் மண்டபத்தில் கிளம்பும் போதே ஃபுல்லாகிடும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. ஏன்னா நாலு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் தான் இருந்தாலும் அன்ரிசர்வ்டில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்காக இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிச்சயமாக இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணணும். ஏன்னா நாளைக்கு நைட்டு ட்ரெயின், அதனால் எவ்வளவு குயிக்காக எத்தனை பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.